ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் முட்டைக்கோஸை வச்சு. முட்டைக்கோஸை வச்சு எப்படி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரைட் ரைஸாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு போண்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ உங்ககிட்ட பர்பிள் கலர் கேபேஜ் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். ஒயிட் கலர் கேபேஜே போதும். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்க அப்படின்னா தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அதுக்காக தான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் நல்லா கலந்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த எல்லா முட்டைக்கோஸ்லேயும் வந்து அந்த அரிசி மாவு நல்லா படும். இது கூட சிக்கன் 65 மசாலா. ஸோ நான் நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ்லாம் செய்யும்போது அது கூட அந்த சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், ஏன்னா இந்த மசாலாலேயே வந்து உப்பு போட்டிருப்பாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு முட்டை. ஸோ இந்த முட்டை தான் அந்த போண்டா வந்து நல்லா கிறிஸ்பியாக கொடுக்கும், நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஹார்டாயிரும். ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்காக கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சைடில் எண்ணெய் காய வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து போண்டா மாதிரி போட்டுற வேண்டியதான். இது யூஸ்வலாக வந்து நம்ம ஆனியன் போண்டாலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அதில் வந்து கடலை மாவு சேர்ப்போம், இதில் அரிசி மாவு மட்டும் தான் சேர்க்குறோம். ஸோ இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். ஸோ ஸ்கூல் விட்டு வராங்க இல்லை ஆஃபீஸ் விட்டு வராங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அந்த முட்டைக்கோஸை வந்து கட் பண்ணுறது தான். அதுவுமே முட்டைக்கோஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் சொல்கிறேன். நீங்கள் பீலர் வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் இப்படி பீல் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா அப்படியே நூடுல்ஸ் மாதிரி வரும். ஸோ அது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திடலாம். இது ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் முட்டைக்கோஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா யூஸ்வலாக பொரியல் வைக்காமல், குழம்பு வைக்காமல், கூட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இதே தான் செய்வீங்க முட்டைக்கோஸில், நான் கன்ஃபார்ம் சொல்கிறேன். ஸோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அந்த முட்டை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளஃபினஸ் வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ முட்டை வந்து கன்ஃபார்ம் சேர்த்திக்கோங்க. வெஜிடேரியனாக இருக்கவங்க எப்படி முட்டை சேர்க்கலாம் அப்படின்னீங்க அப்படின்னா புளிச்ச தயிர் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பிளாக்காக இருக்குல்ல, இது என்ன இவ்வளோ கருகிருச்சு அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த பர்பிள் கலர் கேபேஜ் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான், பிளாக் ரொம்ப கருகலாம் இல்லை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். இப்போ மீதி இருக்கிறதே போட்டுட்டு வந்துடலாம்.
அப்புறம் டெய்லியும் ஆயில் ஐட்டம்ஸே சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் அந்த மாதிரிலாம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக கெடுதல் தான். நாங்கள் வந்து டெய்லியும் சாப்பிட மாட்டோம், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.